இதெல்லாம் பேசுவதற்கு கட்சி இல்லை. என்ன காரணம்? நான் இங்க ஒரு முக்கிய பிரமுகர் ஒரு அமைச்சரை சந்திச்சு இதை பேசணும், ஐயோ கிரானைட் வேண்டாமே, ஏன் நான் பணம் வாங்கிட்டேன்னு சொல்லுவாங்க. கிரானைட்டை பத்தி யாராவது பேசணும், ஐயோ பணம் வாங்கிட்டேன்னு சொல்லுவாங்க. பணம் வாங்கிட்டேன், ஏன் இத்தனை இத்தனை பேருடைய பொழப்பு வாழ்க்கையை பத்தி பிரச்சனை இல்லை, இமேஜை பத்தியா பிரச்சனை. அதனால மதுரையில புறநகர்ல நாங்க மாவட்ட தலைவர் சுசீந்திரன் நல்லா முடிவெடுத்தோம், கிரானைட் தொழிலை போராடி திறக்க வைப்பது அப்படின்னு முடிவெடுத்தோம். எல்லாம் திறந்து முடிச்ச உடனே மதுரையிலேயே துடியான சாமி எது? பாண்டி கோயில். பாண்டி கோயில் வாசல்ல எங்களோட சூடத்தை பொருத்தி இந்த கிரானைட் தொழிலை திறப்பதற்கு பத்து பைசா நாங்க லஞ்சம் பெறவில்லை, சூடத்தை அமர்த்திட்டு தான் வீட்டுக்கு வருவோம்னு சொல்லியிருக்கேன். அப்படிதான் வரப்போறோம். இது எனக்கு இது ஒன்றும் இன்ட்ரெஸ்டே கிடையாது, யாருக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பது ஒரு காரணம் தான். கிரானைட்டை மூடி வச்சிருக்கிறாங்க, எல்லா மாவட்டத்திலும் இருக்கு. எதிர்ப்பு பாருங்க, வடத்துல வடக்குல என்ன ப்ராஜெக்ட் வந்தாலும் எதிர்ப்பு இல்லை. சென்னையை சுத்தி ஏதாவது ஒரு திட்டம் வந்தது, அது மக்கள் எதிர்ப்பால் அந்த திட்டம் கைவிடப்பட்டது ஏதாவது ஒண்ணு இருக்கா? சென்னையில, கோயம்புத்தூர் பக்கம் ஏதாவது இருக்கா? ஒன்றும் இல்லை. இங்க பாருங்க, கன்னியாகுமரி மாவட்ட துறைமுகம் மக்கள் எதிர்ப்பு கைவிடப்பட்டது. கூடங்குளத்தில் அணுமின் நிலையம் கொண்டு வந்தா மிகப்பெரிய எதிர்ப்பு. அப்துல் கலாம் எவ்வளவு பெரிய விஞ்ஞானி, அவர் போய் ஆய்வு செய்து அறிக்கை கொடுக்கிறாரு, கேட்க மாட்டேங்கிறான். தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் வந்து மூடு, போடியில நியூட்ரினோ வருது, தேனியில வரவிடாத. என்ன என்ன செய்தாலும் எதிர்ப்பு. சாலை விரிவாக்கம் செய்ய விடாத. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த முறை வெற்றி பெற்ற காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் அத்தனை பேரும், காங்கிரஸ் எம்பி உட்பட, நாங்கள் வெற்றி பெற்றால் எங்கள் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் சாலை விரிவாக்கத்தை அனுமதிக்க மாட்டோம், துறைமுகம் வருவதற்கு அனுமதிக்க மாட்டோம், இங்கே எந்த விதமான மின் உற்பத்தி நிலையங்கள் வருவதற்கும் அனுமதிக்க மாட்டோம், எந்த வளர்ச்சி திட்டத்தையும் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தது காங்கிரஸ்காரன் மாத்திரம் தான். எப்படி இந்த நாடு வழங்கும்னு கேட்கிறேன், எப்படி வழங்கும்? மக்களும் வாக்களிக்கிறோம், தவறான தகவல்களை நம்பி வாக்களிக்கிறோம். எப்படி இந்த நூத்தி முப்பது கோடி நாற்பது கோடி மக்களுக்கு எப்படி வேலை கொடுக்க போறோம்? தமிழன் எட்டு கோடி தமிழர்களை எப்படி வாழ வைக்க போறோம்? எத்தனை நாளைக்கு இலவச அரிசியும் கோதுமையும் கொடுத்துக்கிட்டு இருக்க போறோம்? இதுக்கெல்லாம் தீர்வு வரும். எல்லாவற்றையும் விட இந்த தென் தமிழகம் அந்த பழைய கம்பீரத்தோடும் பொலிவோடும் உலகத்தின் அத்தனை பேரும் தேடி வரும் பகுதியாக எப்ப மாறப்போகிறது? ரோமாபுரியிலிருந்தும் கிரீக்கத்திலிருந்தும் உலகத்தின் முத்து வியாபாரிகளும் அத்தனை டெக்ஸ்டைல் ஆடை ஆபரணங்களும் அவர்கள் தேடி விரும்பி வந்த நகரம் இல்லை இந்த மதுரையும் தென் தமிழகமும். முத்து குளித்தது ஒரு தென் தமிழிலேன்னு பாரதி பாடுறானே தென் தமிழகத்திலேன்னு, அப்படிப்பட்ட இடம் பெருமைக்குரிய இடமாக எப்படி மாறப்போகுது? அந்த ஃபீல் வேண்டாமா நமக்கு? அப்படி தொடர்ந்து தடை செய்வதற்கென்று சில தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், ஸ்டெர்லைட்டை மூடியாச்சு, சீனாவுக்கு தான் லாபம். அது இங்க என்ன லாபம்? தூத்துக்குடி இலை விழுந்த வீடு மாதிரி அந்த தொழிலே அழிஞ்சு போச்சு தூத்துக்குடியே. அப்ப அதுக்கு என்ன மாற்று? அந்த இடத்துல தென் தமிழகம் பின்தங்கி இருக்கு. மக்களுக்கும் இதுல ரொம்ப கூடுதல் பொறுப்பு இருக்கு. ஒரு தொழில் முனைவோர் கல்ச்சர் நம்மகிட்ட உருவாகும். இன்னைக்கு கோயம்புத்தூரை சுத்தி ஒரு ஏழு எட்டு மாவட்டங்கள் வளர்ந்திருக்கு வளர்ந்திருக்குன்னு சொன்னா அந்த மக்களுடைய உழைப்பு சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க அந்த தொழிலை எடுத்து செய்யற அந்த கமிட்மெண்ட், குடும்பமாக ஒரு இந்துத்துவ வாழ்க்கை முறையை பின்பற்றி வாழ்கிற ஒரு வாழ்க்கை முறை, இதெல்லாம் சேர்ந்ததுதான் பொருளாதாரம். எல்லாம் சேர்ந்ததுதான் பொருளாதாரம். அது மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை ஏன் நமது பகுதியில் வரல? அங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை ஜாதிய சமுதாயங்கள் எல்லாமே வளர்ச்சியில அக்கறை கொண்டு அதுல ஈடு ஈடுபட்டு இருக்காங்க. இங்க ஏன் எல்லா சமுதாயங்களும் வளர்ச்சியை நோக்கி போகல? அப்படி ஒரு முயற்சி செஞ்சுதான் இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்பாக முத்தரையர் சமுதாயம், மறவர் சமுதாயம், அகமுடையார், இப்படி எல்லாம் ஒரு நான்கைந்து சமுதாயங்கள், தேவேந்திரர், இதெல்லாம் திரட்டி அங்கங்கே இளைஞர்களுக்கு தொழில் முனைவோருக்கு பயிற்சி வகுப்பு கொடுத்தோம். அவருக்கு ஒரு இலக்கு கொடுத்தோம். அடுத்த ஓராண்டுக்குள் மதுரையில ஆய் நூறு புதிய மறவர் சமுதாயத்தினுடைய முதலாளிகளை உருவாக்கணும். ஒரு நூறு பேர் முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களை முதலாளிகளாக உருவாக்கணும். அவர் அவர் வேலை தேடி போறவே இல்லை, வேலை கொடுக்கிறவனா மாறணும். அதுக்கு என்னென்ன மூலதனம் வைக்கிறது? சின்னதா மூலதனம், என்னால பத்தாயிரம் இன்வெஸ்ட் பண்ண முடியும். அதுக்கு கேஆர்ஜி மாதிரி உள்ளவங்களை கூப்பிட்டு வச்சு அவங்களோட பேச வைக்கிறது. பத்தாயிரம் முதலீட்டுல என்ன தொழில் பண்ணலாம்? என்னால ஒரு அஞ்சு லட்சம் முதலீடு பண்ண முடியும், அதுல என்ன தொழில் பண்ணலாம், எது லாபகரமா இருக்கு? இப்படியெல்லாம் இளைஞர்களை வழிநடத்துவதற்கு இன்னைக்கு இவங்க தயாரா இருக்காங்க. கேஆர்ஜி இருக்கிறாரு, ஜெகதீசன் இருக்காரு, எல்லாம் சேம்பர்ல தயாரா இருக்காங்க. ஆனால் அந்த வழிகாட்டுதலை பெறுவதற்கு நாம தயாரா இருக்கோமா? சினிமா எடுக்கிறான், வேலை இல்லா பட்டதாரின்னு. வேலை இல்லா பட்டதாரி, இது எதுக்கு கேட்கவே கேவலமா இருக்குல்ல. நீ ஒரு பட்டதாரியா இருக்கிறவன் வேலை தேடுறவனா இருந்து அப்ளிகேஷன் போட்டுட்டு எனக்கு வேலை கொடுன்னா உனக்கு வேலை கொடுக்கறவன் யாரு? முதுநிலை பட்டதாரியா? வேலையில்லா பட்டதாரியா விஐபி வேற சொல்றான். முதல்ல மதுரையில பாண்டிய பூமியில இந்த பண்பாட்டை மாத்தணும். ஒரு பட்டதாரின்னா அப்ளிகேஷன் எடுத்து போய் வேலை தேடுறவன் பட்டதாரி இல்லையா? நீ டிகிரி முடிச்சுட்ட பட்டதாரி, ஐம்பது பேருக்காவது நீ வேலை கொடுக்கறவன் தான் பட்டதாரி. வேலை கொடு, வேலை கொடு. ஏன் கொடுக்க முடியாது? டீ கடை வை, பொருள் தயார் பண்ணு, கூட்டுறவுல விவசாயம் தயார் பண்ணு, பல பேர் சேர்ந்து வேலை செய்யுங்க. பொள்ளாச்சி பக்கம் ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு மினி பஸ் ஓட்டுறான். எல்லாம் சாதாரண ஆட்கள், சின்ன சின்ன பசங்க. அவனால ஒரு ஆள் ஒரு பஸ்ஸை வாங்கி ஓட்ட முடியாது. பத்து பேர் சேர்ந்து வாங்கலாம், ஓட்டு.
அப்படி ஏதாவது ஒன்றை செய்யணுமா இல்லையா? தேர்ந்தெடுக்கப்பட்ட பஞ்சாயத்து தலைவர்கள் நமது பகுதியில் இருக்காங்க. அந்த கிராமத்தினுடைய வளர்ச்சிக்கு அவங்க பணி செய்யணுமா இல்லையா? அந்த ஊர்ல ஒரு குளம் இருக்கு, தெப்பம் இருக்கு, தண்ணி வரக்கூடிய பாதை இருக்கு. இந்த நூறு நாள் வேலை திட்டத்தின் மூலமா அதெல்லாம் சரி பண்ண முடியாதா? எங்க ஊர் கிராமத்துக்கு போனா எவ்வளவு பிரம்மாண்டமான தெப்பம், பத்து பைசா இல்ல சம்பளம் வாங்காம எங்க பாட்டனும் முப்பாட்டனும் அந்த கிணறு இந்த தெப்பத்தை வெட்டி வச்சிருக்கான். யார் அந்த காலத்துல தெப்பம் வெட்டுறதுக்கு, குளம் வெட்டுறதுக்கு, கம்மா மராமத்து பாக்குறதுக்கெல்லாம் யாரு கூலி கொடுத்தாங்க? இது நம்ம ஊரு, இது நமக்கு வர வேண்டிய தண்ணி, இதை பாதுகாத்து வைக்கணும், இது புண்ணிய காரியம்ன்ற எண்ணம் தானே அவனை வேலை செய்ய வச்சது. இன்னைக்கு அவன் வெட்டி வச்ச தெப்பத்தை மராமத்து பாருப்பா, அது இந்த நூறு நாள் வேலை திட்டத்துல காசை வாங்கிட்டு பாருன்னா கூட தயாரா இல்ல. எப்படி முன்னேறும் நமது பகுதி? இந்த இந்த சமூக அக்கறை உருவாக்க வேண்டாமா? நம்ம நம்ம ஊர்ல உள்ள கங்கைக்கு நாம தானே பொறுப்பேற்றுக்கணும். ஒட்டுமொத்த பாரதத்தை ஐயா மோடி சுமக்கிறாருங்க, நம்ம ஊரை நாம சுமக்க வேண்டாமா? இந்த எண்ணத்தை நாம உருவாக்கணும். தொழில் துணவுங்கிற கலாச்சாரத்தை உருவாக்கணும். அதற்கு ஜாதிய சமுதாயங்கள் எல்லாம் அதுல ஈடுபடணும். அப்படி ஈடுபட்டா நமக்குள்ள மனமாச்சரியங்கள் இருக்காது. நீங்க குஜராத்ல கோத்ரா கலவரம் வரும்போது ஒரு ஆய்வு நடந்தது. சம்பத்ஜி கூட ஒரு தகவல். அகமதாபாத்ல கலவரம் உச்சத்துல இருக்கு, அரசாங்கத்தால கட்டுப்படுத்தவே முடியல. பக்கத்துல இருக்கிற சூரத் அமைதியா இருக்கு, பெரிய கலவரம் இல்லை, சின்ன சின்ன ஸ்ட்ரே இன்சிடென்ட்ஸ் மட்டும் இருக்கு. அதை பத்தி ஒரு சோசியாலஜி ஆய்வு நடத்தினாங்க, சமூகவியல் ஆய்வு. அதுல என்ன சொன்னாங்கன்னா, அகமதாபாத்ல இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் வர்த்தக உறவு இல்லை, சூரத்துல வர்த்தக உறவு இருக்கு. இவன் இவன் உற்பத்தியாளராக இருந்தா இவன் நுகர்வோரா இருக்கான், இவன் உற்பத்தி பண்றதுக்கு இவன் நுகர்வோரா இருக்கான், இவன் இவனுடைய ஸ்டாக்கிஸ்டா இருந்தா அவன் ஏஜென்டா இருக்கான். ஏதோ ஒரு வகையில ட்ரேட் ரிலேஷன் இருக்கு. அந்த வர்த்தக உறவு இருக்கும் பகுதிகளில் கலவரங்கள் இல்லை. எங்கே தனித்தனியா ஐலண்டு மாதிரி தீவு மாதிரி வசிக்கிறார்களோ அங்கே கலவரம் கொழுந்து விட்டு எரிகிறது. இது தமிழ்நாட்டுக்கு பொருந்தும், குறிப்பா தென் மாவட்டங்களுக்கு பொருந்தும். india சுதந்திரம் அடைஞ்சதிலிருந்து ரொம்ப பிராமினன்ட் ஜாதி கலவரம், எந்த கலவரம் நான் பேர் சொல்ல விரும்பல, எத்தனை வரிசையா பட்டியல் போட்டா அதுல தொண்ணூறு பெர்சென்ட் தென் மாவட்டங்கள் நடந்தது. என்ன காரணம்? வளர்ச்சி இல்லை, பொருளாதார வளர்ச்சி இல்லை, விவசாயத்துல வளர்ச்சி இல்லை. அதனால எப்பயுமே ஒரு பாயிலிங் பாயிண்ட்ல இருக்கு சவுத்து. இவர்களுக்கு தொழில், வர்த்தகம், விவசாயம், வளர்ச்சி இதெல்லாம் கொடுக்கும்போது இயல்பாகவே எல்லா சமுதாயங்களுக்கிடையும் நல்லுறவு நல்லிணக்கம் வருமா வராதா? அப்படிப்பட்ட உறவு வரணும்னு நினைக்கிறேன். எத்தனை நாளைக்கு போலீஸ் நீதிமன்றத்தை வச்சுக்கிட்டு இதை கண்ட்ரோல் பண்ண போறோம்?
ஏற்கனவே இது வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடின ஒரு கம்யூனிட்டி சவுத். மதமாற்றங்களை முதல் முதலில் சந்தித்தது தென் மாவட்டங்கள் தான், இந்தியாவிலேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அப்ப அவ்வளவு பிரிட்டிஷ்காரன் இங்கதான் வந்து இறங்கினான். போர்ச்சுகல்ஸ் வந்து திருச்செந்தூர், தூத்துக்குடி கடற்கரையில தான் இறங்கினான். ஒட்டுமொத்த கிழக்கு கடற்கரை மீனவர்களையும் இந்துவாக இருந்து கிறிஸ்தவர்களாக மாற்றினான். கருத்து சிதைவிலிருந்து, மதமாற்றத்திலிருந்து, வெளிநாட்டு படையெடுப்பிலிருந்து யுத்தங்கள் வரைக்கும் அத்துணையுமே தென் மாவட்ட மக்களுடைய போராட்டம், வேதனை, வியர்வை, ரத்தம் இதுல உருவானதுதான். மருது சகோதரர்களை கொன்றளித்து தூக்குல போட்டதுக்கு அப்புறம் அந்த அந்த பகுதியவே, அந்த சமுதாயத்தை, எல்லா சமுதாயத்தையும் எப்படியெல்லாம் சித்திரவதைக்குள்ளாக்குனாங்க. பெருமலைக்கள்ளர் சமுதாயத்தை சார்ந்தவர்களை கம்பத்துல போய் சித்திரவதை முகாம்ல வச்சிருந்தான், கான்சென்ட்ரேஷன் கேம்ப்ல. அவங்க காவல் நிலையத்தை எதிர்த்தார்கள் என்பதற்காக, நீதிமன்ற நடைமுறை எதிர்த்தார்கள் என்பதற்காக. அப்படி ஒவ்வொரு சமுதாயமும் விலை கொடுத்திருக்கீங்க, போராடி இருக்கு, ரத்தம் சிந்தி இருக்கு. இந்த ஆயுதம் வைத்துக் கொள்ளக்கூடாது என்ற சட்டமே சிடி ஆக்ட் வந்தது கட்டபொம்மனுடைய பாஞ்சாலங்குறிச்சி போருக்கு அப்புறம் தான். எல்லாம் கையில ஆயுதம், சின்ன சின்ன ஆயுதமா வச்சிருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஜெயிக்க முடியாதுன்னு டிஸ்ஆர்மமெண்ட் ஆக்ட் கொண்டு வந்தான், ஆயுத பறிப்பு சட்டம். காவலுக்கு ராத்திரி காட்டுக்கு போறவங்க கூட வேல் கம்பு வச்சுட்டு போக முடியாது, அது ஆயுதமாக கருதப்பட்டு அதெல்லாம் எடுக்கணும். அதை வச்சிருந்தா தூக்கி ஜெயில போடுவான். இப்படி எல்லா வகையிலையும் கஷ்டம் கொடுத்து வளர்ந்திருக்கோம். ஆனா அந்த கஷ்டத்தோட ஜீன், அந்த டிஎன்ஏ இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தர்ட்ட இருக்கு. இது போராட பிறந்த சமுதாயம், இந்த தென் மாவட்ட சமுதாயம். இது வியர்வையிலும் ரத்தத்திலும் போராடிய சமுதாயம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நாம் போராடி இருக்கிறோம். எல்லாத்தையும் எதிர்த்து போராடி இருக்கிறோம். மத மாற்றத்தை எதிர்த்து போராடி இருக்கிறோம், படையெடுப்பை எதிர்த்து போராடி இருக்கிறோம், இயற்கை பேரிடர்களை எதிர்த்து போராடி இருக்கோம். இப்படி எல்லாத்தையும் எதிர்த்து போராடி இருக்கிறோம். இந்த வறுமையும் பின்தங்கிய நிலைமையும் எதிர்த்து போராடுவதற்கு ஒன்றும் பெரிய நாள் ஆகாது. நிச்சயமாக மீண்டு வருவோம். அந்த உணர்வு நாம உருவாக்கும். அதற்கு தான் இந்த பாண்டிய பூமி என்ற அமைப்பு. இது என் மண், இது என் பெருமை. நான் ஒட்டுமொத்த இந்த உலக வரைபடத்திலும் ஒரு இந்தியனாக நான் கர்வத்துடன் பெருமையுடன் தலை நிமிர்ந்து நிற்கிறேன். என்னை தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி செய்கிற இந்த மண்ணில இந்தியனாக நான் பெருமையுடன் இருக்கிறேன். அப்படி இந்தியனாக நான் பெருமையுடன் இருக்கும் போது ஒட்டுமொத்த இந்திய பண்பாட்டிற்கும் தனது பங்களிப்பை செய்த வரலாற்றில் மறக்க முடியாத தமிழ் சமுதாயத்தை சார்ந்தவனாக, தமிழனாக நான் கர்வத்துடன் இருக்கேன். அப்படி தமிழனாக இருக்கும் போதும் எனது மண், எனது ஊர், எனது பகுதி, இது இந்த தமிழ்நாட்டிற்கு தொண்டளிக்கிற சமுதாயமா இருக்கணும். தமிழ்நாட்டில் பெருச வளர்ச்சி வருகிறது என்றால் அது தென் தமிழகத்தினால் அந்த வளர்ச்சி வந்தது, தென் தமிழகத்தினால் அந்த நற்பெயர் தமிழகத்திற்கு கிடைத்தது என்று வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். தவறா? தப்பா?
அந்த உணர்வோடு தான் இந்த கூட்டம் நடத்தப்படுகிறது. இதை புரிந்து கொண்டால் இந்த பாண்டிய பூமிங்கிற இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிறது ஒன்றும் கஷ்டம் இல்லை. இதுல அரசாங்கம் மாத்திரமல்ல, நாமளும் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டியது நிறைய இருக்கு. மூன்றே மூன்று தீர்மானங்களை மாத்திரம் நான் வாசிக்கிறேன். உங்களுக்கு உடன்பாடு இருந்தால் பலத்த கரவொலியோடு நாம் அந்த மூன்று தீர்மானம் ஒண்ணுன்னா கைதட்டி நிறைவு செய்து விடலாம். ஒன்று, தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் அனைத்து அமைப்புகளும் அனைத்து ஊடகங்களும் கூட இந்த தென் தமிழகத்தில் நடைபெற வேண்டிய பாரபட்சம் இல்லாத வளர்ச்சியை பற்றி அதிகம் பேச வேண்டும் என்று இந்த கூட்டம் வலியுறுத்துகிறது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பின்பு இந்த தென் தமிழகத்திற்கு இந்த என்னவெல்லாம் தொழில் முதலீடுகள் வந்தன, இந்த பகுதி எப்படி வளர்ச்சி அடைந்தது, இந்த பகுதியிலிருந்து எத்தனை லட்சம் பேர் புலம்பெயர்ந்தார்கள் என்பதை பற்றிய ஒரு வெள்ளை அறிக்கையை திமுக அரசு வெளியிட வேண்டும். இது இரண்டாவது கோரிக்கை. மூன்றாவது, இது மாதிரி பல இடங்கள்ல பாரபட்சமான வளர்ச்சி வரும்போது பிஜேபி ஆளுகிற மாநிலங்கள் என்ன செய்தோம்? மகாராஷ்டிரால விதர்பான்னு ஒரு பகுதி இருந்தது. விதர்ப வளர்ச்சி வாரியம் அப்படின்னு பிஜேபி உருவாக்கும். ஸ்டேட்டை ரெண்டா பிரிக்கிறது இல்லை, அது தேவையும் இல்லை. இப்போ தமிழ்நாடு ரெண்டா பிரிக்க வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லை. நம்முடைய பார்கெனிங் பவர் குறைஞ்சிடும். அது மாதிரி வளர்ச்சி வாரியங்களை வந்து நாம உருவாக்க முடியும். இதற்கு பிஜேபி ஆட்சி செய்கிற பல மாநிலங்களை செய்து காங்கிரஸ் அரசாங்கம் செய்த தவறுகளை சரி செய்திருக்கிறார்கள். அதை போல மிக விரைவாக தென் மாவட்டங்களின் வளர்ச்சி வாரியம் ஒன்றை இங்கே உருவாக்கி இந்த தென் தமிழகத்துடைய வளர்ச்சிக்கு உத்தரவாதப்படுத்தணும், ஒரு வளர்ச்சி வாரியம் வர வேண்டும் என்பதை மூன்றாவது தீர்மானமாக இந்த கூட்டத்தில் முன்மொழிகிறேன். நன்றி, வணக்கம்.